Hello guys, welcome to I two Mobiles. So இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா, நீங்க சாம்சங் யூசரா இருந்தீங்கன்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. ஸ்கிப் பண்ணாம முழு வீடியோவும் பாருங்க. அப்பதான் நம்ம என்னென்ன மாடல் நம்ம சொல்றோம், என்னென்ன பிரைஸ் வருது, என்ன கேட்டகரியில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து முழுசா உங்களுக்கு வந்து தெரியும். ஸோ மறக்காம நம்ம சேனல் புதுசா பார்க்குற மாதிரி இருந்தா நீங்க ஃபாலோ பண்ணிக்கிங்க. அப்பதான் நம்ம போடுற மோர் வீடியோ எல்லாமே உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். வாங்க வீடியோ போய் பிரைஸ் பார்த்துக்கலாம். சாம்சங் எஸ் டுவெண்ட்டி த்ரீங்க இது. இது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவுட்லுக் அவ்வளோ தெளிவாக இருக்கும். பிராண்ட் நியூவா வந்துடும் உங்களுக்கு. இது பாத்தீங்கன்னா எயிட் டூ ஃபைவ் சிக்ஸ். இதோட பிரைஸ் நம்ம கோட் பண்றது, நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக கோட் பண்ற பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இன்னைக்கு மார்க்கெட்ல முப்பது ரூபா வரையும் போயிட்டு இருக்கு. நம்ம ஃபாலோவர்ஸ்க்கு வெறும் இருபத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு டுவெண்ட்டி த்ரீ நம்ம கொடுக்குறோம், எயிட் டூ ஃபைவ் சிக்ஸ். இல்ல உங்களுக்கு வந்து எனக்கு டுவெண்ட்டி ஃபோர் வேணும் கேட்டீங்க அப்படின்னா இது பாருங்க, டுவெண்ட்டி ஃபோர் இன்னும் ரேப்பர்ல அப்படியே இருக்கும். இதுவும் பிராண்ட் நியூவா வந்துடும் உங்களுக்கு. அவுட்லுக் கண்டிஷன் பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெளிவா இருக்கும், புதுசு மாதிரியே இருக்கும். இது வந்து இன்னும் த்ரீ மந்த் வாரண்டி இருக்கும். இதுக்கு எயிட் டூ ஃபைவ் சிக்ஸ் தான் இதுவும். இன்னும் த்ரீ மந்த் பிராண்ட் வாரண்டி இருக்கு. இதோட நம்ம பிரைஸ் கோட் பண்றது பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முப்பத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து எயிட் டூ ஃபைவ் சிக்ஸ் நம்ம கொடுத்துடலாம். இல்லைங்க எனக்கு நீங்க அல்ட்ரா தான் வேணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா அல்ட்ராவும் நம்ம கேட்டகரியில கொண்டு வந்திருக்கோம். ஃபுல் ஸ்பீடோட டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரா வந்திருக்குங்க. ஒயிட் கலர் நிறைய பேர் லைக் பண்ணியிருந்தீங்க. ஸோ ஒயிட் கலர் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இதோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு நம்ம கோட் பண்ணியிருக்கோம். அவுட்லுக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் பிராண்ட் நியூ வந்துடும். டுவெல் டூ ஃபைவ் சிக்ஸ் நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்க்கு வந்து நம்ம டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரா நம்ம கொடுக்கலாம். இல்லை எனக்கு வந்து கிரீன் கலர் கேட்டீங்க அப்படின்னா கிரீன் கலரும் டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரா நம்ம வச்சிருக்கோம். இதோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெறும் நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து கிரீன் கலர் நம்ம கொடுத்துடலாம். சரிங்களா? இது ஃபுல் பாக்ஸ் கிட்டோட தான் வரும் உங்களுக்கு. இல்லை எனக்கு ஃபைவ் டூ ஜிபி நீங்க கேட்டீங்க அப்படின்னா இதை டுவெண்ட்டி த்ரீ அல்ட்ரால ஃபைவ் டுவெல் ஜிபி தர்றேன். இது பிராண்ட் நியூவா தெளிவாக வந்துடும். இதோட அவுட்லுக்கு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ஒரிஜினாலிட்டியா நம்ம வச்சிருப்போம். ஸோ நம்ம வந்து எதுவும் சேஞ்ச் பண்ணி அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. நம்மள்ட்ட எல்லாமே ஒரிஜினாலிட்டியா இருக்கும். எனக்கு ஃபோல்டு கிடைக்குமா உங்கள்கிட்ட நீங்க கேட்டீங்க அப்படின்னா ஃபோல்டு யூசருக்காக நம்மளும் வந்து இருக்குது. ஃபோல்டு சிக்ஸுங்க. மார்க்கெட்ல இந்த அளவுக்கு தெளிவாக யாரும் வச்சிருக்க மாட்டாங்க. நீங்க எடுத்துட்டு போய் புதுசுன்னே சொல்லிடலாம், அந்த அளவுக்கு பிராண்ட் நியூவா இருக்கும். இது வந்து fold six twelve two five six. Price கேட்டீங்கன்னா அளந்துருவீங்க. இதோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம கொடுத்துடலாங்க. மார்க்கெட்ல இன்னைக்கு எழுபத்தி எட்டு ரூபா வரையும் போயிட்டு இருக்கு. நம்ம எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு டெமோ கேட்டகரியில நம்ம கொடுப்போம். இதனை விட ரேட்டு இன்னும் நம்மளுக்கு கம்மியாக வரும். நம்ம கண்ணி நம்மளை ஃபாலோஸ் பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நான் ரேட்டு கம்மியாக கொடுக்குறேன். இப்போ அப்டேட் பண்ற பிரைஸ் பார்த்தீங்கன்னா இதுக்கு எழுபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு நான் உங்களுக்கு நான் தந்துடுறேன். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியாவும் வந்து ஃப்ரீ ஷிப்பிங்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஆஸ் யூஸ் இதுக்கு எல்லாமே வந்து நம்ம வந்து பவுச்சு.